ஸ்ரீ குருப்யோ நமஹ. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் மகாளய பட்சம். தெய்வங்களுக்கு எப்படி விசேஷ பண்டிகை நாட்கள் கொண்டாடுறோமோ அதே மாதிரி பித்ரு ரூபமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு உண்டான விசேஷ நாட்கள் தான் இந்த மகாளய பட்சம். இந்த மகாளய பட்சத்துக்கு அபரபக்ஷம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பேரும் இருக்கு. தெய்வங்களை வழிபாடு செஞ்சு தெய்வங்களுடைய அருளை நம்ம எப்படி முழுசாக வாங்கிக்கிறோமோ அதே மாதிரி இந்த பதினஞ்சு நாட்களும் பித்ருக்களை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு டெய்லியும் தர்ப்பணம் பண்ணிட்டு தன்னுடைய அப்பா தவறி போயிருந்தான்னா அந்த திதியில இந்த பதினஞ்சு நாட்களில் அந்த திதியும் வரும். அவங்களுக்கு தவசம் கொடுக்கணும், சிரார்த்தம் அப்படின்னு சொல்லுவா, அதை செய்யணும்.